டாக்டரின் மிகவும் பிடித்த புற்றுநோய் அபாயத்தை தடுக்கும் பானம் இதுவா? மஞ்சளில் உள்ள குர்குமின் அழற்சியை எதிர்த்து போராடுவதோடு புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. இதை பாதாம் பால் மற்றும் ஒரு சிட்டிகை கருமிளகுடன் சேர்த்து வாரம் மூன்று முறை குடிக்கலாம். ஏனெனில் கருமிளகு குர்குமின் சத்து உடலில் உறிஞ்சப்படுவதை அதிகரிக்கிறது. சிறுநீர் கழிக்கும் போது நுரை வருகிறதா? எப்போது மருத்துவரை அணுக வேண்டும்? சிறுநீரில் நுரை வருவது எப்போதாவது ஏற்பட்டால் பயப்பட தேவையில்லை. ஆனால் முகம், வயிறு, கால்கள், கைகளில் வீக்கம், அடிக்கடி சோர்வாக உணர்வது, பசியின்மை, குமட்டல் அல்லது வாந்தி வருவது போன்ற உணர்வு மற்றும் சிறுநீரின் நிறம் மாறுதல். இந்த அறிகுறிகள் சிறுநீரக பாதிப்பின் ஆரம்பகால எச்சரிக்கையாக இருக்கலாம். எனவே சரியான நேரத்தில் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது அவசியம். கருப்பு கவுனி அரிசியை எப்படி சமைக்க வேண்டும்? கருப்பு கவுனி அரிசி மற்ற அரிசிகளைப் போல் எளிதில் வேகாது. எனவே சமைப்பதற்கு குறைந்தது எட்டு முதல் பன்னிரண்டு மணி நேரம், அதாவது ஒரு இரவு முழுவதும் ஊற வைப்பது மிகவும் அவசியம். இது அரிசியை மென்மையாக்கி சமையல் நேரத்தை குறைப்பதுடன் அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்க உதவுகிறது. உங்களுக்கு அடிக்கடி கோபம் மற்றும் மனநிலை எரிச்சல் வருகிறதா? தினமும் இரவில் ஒரு உலர்ந்த அத்திப்பழம் மற்றும் இரண்டு பாதாம் சாப்பிட்டு விட்டு தூங்குங்கள். மனநிலை சமநிலை அடைந்து உங்களுக்கு ஏற்படும் கோபம் மற்றும் மனநிலை எரிச்சல் வெகுவாக குறைய தொடங்கும். உலர் திராட்சை எப்படி சாப்பிட்டால் சிறந்தது? உலர் திராட்சையை தண்ணீரில் ஊற வைத்து சாப்பிடுவது வெறுமையாக சாப்பிடுவதை விட சிறந்தது. ஊற வைத்த உலர் திராட்சை மென்மையாவதால் செரிமானம் எளிதாகும். உடல் சூடு குறையும். ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் முழுமையாக வெளிப்படுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். எந்த மருத்துவரும் சொல்லாத உடல் நலத்தை பேணி காக்க உதவும் பானம் இதுவா? அரை வெள்ளரிக்காய், சில துண்டு இஞ்சி, ஒரு எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு கிளாஸ் தண்ணீர் ஆகியவற்றை பிளெண்டரில் கலந்து குடித்தால் அது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி சிறுநீரக கற்களை தடுத்து செரிமானத்தை மேம்படுத்துவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். மேலும் இது சருமத்தை பளபளப்பாக்குகிறது. நெல்லிக்காய் மற்றும் தேன் சேர்ந்தால் நடக்கும் மேஜிக் பற்றி தெரியுமா? நெல்லிக்காயில் எலுமிச்சையை விட இருபது மடங்கு அதிக வைட்டமின் சி உள்ளது. இது சருமத்தின் கொலாஜன் அமைப்பை வலுப்படுத்துகிறது. தேன் சருமத்தின் ஈரப்பதத்தை பாதுகாக்கிறது. இவை இரண்டும் சேரும்போது சருமம் பொலிவாகவும் இளமையாகவும் தோற்றமளிக்கும். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளும் தேனில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளும் இணைந்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவானதாக மாற்றுகின்றன. இது நுரையீரலுக்கு நல்லது. சளியை வெளியேற்றும் ஒரு சிறந்த எக்ஸ்பெக்டரண்டாக செயல்படுகிறது மற்றும் ஆக்சிஜன் அளவை மேம்படுத்த உதவுகிறது. மலச்சிக்கல் போன்ற வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்கிறது. கடைகளில் வாங்குவதை விட வீட்டிலேயே தயாரிப்பது சிறந்தது. ஏனெனில் கடைகளில் நெல்லிக்காயை வேக வைப்பதால் அதன் வைட்டமின் சி சத்து குறைந்துவிடும். நீரிழிவு நோயாளிகள் தேனை தவிர்த்துவிட்டு வெறும் நெல்லிக்காயை மட்டும் சாப்பிடலாம். நெல்லிக்காய் ஒவ்வாமை உள்ளவர்கள் மட்டும் இதை தவிர்க்க வேண்டும். ஆகவே தினமும் ஒரு தேன் நெல்லிக்காய் சாப்பிடுவது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் ஒரு சிறந்த வழியாகும்.